ராமேஸ்வரத்தில் அவதரித்தார் பாட்டி வீட்டில். 13 வயசுலேயே சேது மாதவர் ஐயர் என்ற குரு உபதேசம் வாங்கினார். அவர் வந்து முதல் முதல் அவருக்கு நாணம் கிடைத்த பூமி வந்து ராமேஸ்வரம். 13 வயசுலேயே அவர் 100 பாடல்களை எழுதிட்டார். ஒரு நாளைக்கு ஒரு பாடல் வீதம் 100 பாடல்கள் எழுதிட்டார். மேல கோவரல் வாசல்ல வந்து டெய்லி வந்து சாமி கும்பிட்டுருவார். அப்படி ட்ரெயினை விட்டுட்டா பாம்பன்ல இருந்து நடந்தே வந்து கும்பிட்டுருவார். அவர் மொத்தம் ராமேஸ்வரத்தை பத்தி 15 பாடல்கள் படிச்சிருக்கார். பாம்பன்ல வாழ்ந்தார். அப்ப அவரு வீட்டில இருந்து வெளியே வரும்போது ஒருத்தர் சொல்லிட்டாரு, ஏன் சாமி இன்னைக்கு பழனிக்கு போறதா உத்தேசமான்னு சொன்ன உடனே சாமி ஒண்ணுமே செய்யலைங்க, ஆமான்னு தலையை தாங்க ஆட்டினாரு. உடனே முருகப்பெருமான் வந்து அவரு வீட்டுல கோபுரத்துல வீட்டு மேல வந்து, சாமி நீங்க பழனிக்கு போறது உத்தேசமா? இல்ல அன்பருடைய வீண் பேச்சை தவிர்க்கிறதுக்கு தான் சொன்னேன், ஆன்ம பலம் கருதி சொன்னேன், அதனாலதான் அப்படி சொல்லிட்டேன். நான் சொல்ற வரைக்கும் நீங்க வரக்கூடாது பழனிக்கு அப்படின்னு சொல்லிட்டார். அப்படியே முருகன் கடும் கோபம் கொண்டுட்டார். சாமிக்கு கை காலெல்லாம் விடவெடுத்து போச்சு. விடவெடுத்து போன உடனே முருகன் மேல பதியங்கள்லாம் பாடி சாமியை சமாதானப்படுத்தி அவர் வீட்டு மாடியில் நடந்த உண்மை சம்பவம். அவர் மாடியில் தோன்றித்தான் முருகன் வர வேணாம்னு சொல்லிட்டார். அவர் போகவே இல்லை. எத்தனையோ தடவை பழனி பதிகத்தில் நாயே வரமாட்டாயா அப்படிலாம் சொல்லி பாடி பரிதவித்து பார்த்தார். வரவே சொல்லலை சாமி. அப்போ வந்து என்ன பண்ணாரு, மேலே கோபுர வாசல்கிட்ட நான் பழனி முருகனை பார்த்தே ஆகணும், எல்லா ஸ்தலங்களும் போயிட்டேன், நான் பார்த்தே ஆகணும்னு சொன்ன உடனே அவர் நீங்கள் தான் ஒரு இடம் தேர்வு பண்ணி கொடுக்கணும்னு சொன்ன உடனே தான் இடம் தேர்வுங்கிறது மிக மிக முக்கியம். வீடு கட்டுறது கூட வாஸ்து பாப்பியம். அதைத்தான் அவர் வந்து மேலவாசல் முருகன் வந்து திரு பிறப்பன் வலசையை சுட்டி காமிச்சார். அங்கே வந்து தவம் இருக்கார். 6க்கு 6 சதுரக்குழி வெட்டி, சொன்னா நிறைய சொல்லலாம். 6க்கு 6 சதுரக்குழி வெட்டி அதில் வந்து சாமி தவம் இருக்கார். தவம் இருக்கும்போது 6 நாளாக மனம், ஒரு மகானுக்கு 6 நாளாக மனமே அடங்கலை. 7ஆம் நாள் மனம் அடங்குச்சு. தண்டாயுதபாணி, அதாவது மொட்டை சிறு குடுமின்னு சொல்றாங்க, முருகன் இருந்துச்சான் சிறு குடுமி. அகத்தியர் அருணகிரிநாதர் அவரோட வந்து உபதேசம் செய்ய வந்துட்டார். எங்க? பாம்பன் சாமிக்கு. அப்ப அவருடைய மானசீக குருநாதர் வந்து அருணகிரிநாதர். நான் அருணகிரிநாதர்கிட்டலாம் உபதேசம் வாங்க மாட்டேன், அழியா பரம்பொருள் குமார பரமேஸ்வரர் நீங்க தான் எனக்கு உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ஆ சொல்லுமா.
பாம்பன் சாமி சொல்றாரு. அப்பா பக்கத்தில் இருக்க அகத்தியர் சொல்றாரு, கல்வி கேள்வியில் உனக்கு நிகரானவன், முருகனுக்கு நிகரானவன் பாம்பன் சாமி.
மாப்பிள்ளை கூப்பிட வரான் பாரு உங்களை. ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவர். உங்களை கூப்பிட வரேன்.
அதனால உடனே உபதேசம் செய்ய முருகா, நடிக்காத முருகா அப்படின்னு சொல்றாரு அகத்தியர்.
சரிங்க, இல்லைங்க வந்துடுவாங்க.
உடனே வந்து சிரிச்சுக்கிட்டே ஓரெழுத்து மந்திரத்தை, சடாச்சர மந்திரத்தை உபதேசம் பண்றாரு. அப்போ வந்து சாமி சொல்றாரு, சிகையில் சிறு குடுமி, மொட்டை குடுமி இருக்கான் பழனி முருகனுக்கு. போகர் அப்படித்தான் வடிவமைச்சிருக்காரு. உபதேசம் வாங்கின உடனே 7 நாள்ல அவர் என்ன நோக்கத்துக்கு உட்கார்ந்தாரோ அதை நிறைவேறிடுச்சு. தவத்திலிருந்து எந்திரிக்கலாம், எந்திரிக்கல. புற உலக வாழ்க்கை அவருக்கு பிடிக்கல. 6க்கு 6 சதுர குழி வந்து அவருக்கு ரொம்ப இதமா இருக்கு. அப்படியே உட்காந்துட்டார், நிஷ்டையில உட்காந்து. நிஷ்டையில உட்கார்ந்தா 35 நாள் இருக்காரு. அவருடைய தவ வலிமை சுட்டு எரிக்குது, வானத்தையே எரிக்குது. பாம்பன் சாமியுடைய தவ வலிமை வானத்தையே எரிக்குது. அஷ்டமா சித்திகள்லாம் அடைஞ்சிட்டாரு. இறந்தவனையே பிழைக்க வைக்கக்கூடிய ஆற்றலையே அவர் அடைஞ்சிட்டாரு. அப்ப ஏக சருத்ரான்னு சொல்லி நீங்க பிரதோஷம் இருப்பீங்க, 11 லிங்கம் மாதிரி இருக்கும். அது யாருன்னா சிவகணங்கள். உலகத்துக்கு படி இறக்கல சிவகணங்கள். இன்னைக்கு காலையில் நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அவங்க படி அளந்ததுதான். அவங்க வரும்போது நான் ஏகா ருத்ரான் வந்திருக்கோம், நீங்க எந்திரிக்க சொல்லுவாங்க. யார் சொன்னாலும் நான் எந்திரிக்க மாட்டேன், முருகன் சொன்னாதான் எந்திரிப்பேன் சொன்ன உடனே இந்த மயூர வடிவத்தில் பறந்து வந்து இந்த மாதிரி போட்டோ வீட்டில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சாமியே வரிஞ்ச படம், பாம்பன் சாமியே வரிஞ்ச படம் இது. அப்படியே உடம்ப லகிமான லேசா ஆக்கி இவ்வளவுக்கு போயிடுச்சு தவ பூமிக்குள்ள அவருடைய உடம்பு அப்படியே பறந்து வந்து உட்கார்றது. அதுதான் திருப்பிரப்பன் வலசு. அங்கே உபதேசம் பெற்றாச்சு. உபதேசம் பெற்றுட்டு 42வது வயசுலேயே அவர் துறவரம் மூன்றார். துறவரம் மூன்று வந்து மானாமதுரைக்கெல்லாம் வந்திருக்காரு. அதான் உங்களுக்கு மானாமதுரையில் ஒரு கோயில் கிடைச்சிருக்கு. அதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். மானாமதுரையில ஒரு அன்பர் வீட்டில் உட்கார்ந்துருக்காரு. அவர் காலில் அடிபட்டு அப்படியே வீங்கி போயிருந்திருக்கு. அந்த அன்பர் வந்து சிவகங்கைக்கு போயிட்டார். அவர் வரலைன்னு உடனே சாமி அவருக்காண்டி வெயிட் பண்ணியிருக்காரு. அப்புறம் அவர் கேள்விப்பட்டோன்னு ஓடோடி இருந்திருக்காரு. ஓடோடி வந்து சாமிக்கு வந்து மருந்து இருந்து இதெல்லாம் போட்டு, இது மானாமதுரையிலே நடந்த வரலாற்று நிகழ்வு. பாம்பன் சாமி மானாமதுரையில் வந்து ஒரு வீட்டில் தங்கி இருந்திருக்காரு. அந்த வீடு எனக்கு தெரியல, யார் வீடுன்னு தெரியல, ஆனால் மானாமதுரையில் தங்கி இருந்திருக்காரு. அதனாலதான் மானாமதுரையில் ஒரு கோயில் அவருக்குன்னு உருவாகி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் உருவாக்கி வச்சிருக்கீங்க. அதாவது வந்து முருகன்ட்ட 4 4 பேர் தாங்க உபதேசம் வாங்கியிருக்காங்க. ஒருத்தர் வந்து சிவபெருமான் சுவாமி மலையில, இரண்டாவது வந்து அகத்திய மாமுனி வந்து தமிழ் பாடத்தை ஓடி ஓடி தேடி பக்தர். அவர் திருவண்ணாமலையிலிருந்து கிழக்குவரத்திலிருந்து விழுகிறாரு. அங்கே வந்து இளைய மண்டபப்படின்னு ஒன்று இருக்கு, பெரிய தூண், இந்த மாதிரி தூண். அதில் உள்ள முருகன் வெடிச்சு சிதறி அருணகிரியார் ஆட்கொள்றாரு. என் புகழை பரப்ப வந்த மகான், நீ இறப்பதற்காக வந்த மகான் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லி அவருக்கு வந்து பாட வைக்கிறாரு. எனக்கு பாடவே தெரியாது, நான் படிக்காத மூடம் இல்லைன்னு சொன்ன உடனே வேலை வச்சு எழுதுறாரு. அவங்க அம்மா வெறும் முத்தம்மா. முத்தை தரு அத்தி திருநகை. இந்த பாடலை நீங்க வீட்டுல படிச்சா திக்குவாய் குழந்தை கூட பேசிடும், ஊமை குழந்தை கூட பேசிடும். இதை நல்லா பதிவு பண்ணி ஞாபகம் வச்சுக்கிறீங்க. ஆமா, முதல்ல அவர் பாடின பாடல் இந்த பாடல் தான். முத்தை தரு அத்தி திருநகை சக்தி குரு சக்தி சரவண அப்படின்னு வரும். அந்த பாடலை முதல் முதல்ல அருணகிரிநாதர் சும்மா இருன்னு சொல்லிடுறாரு. 12 வருஷம் சும்மா இருக்கார் அருணகிரிநாதர். அவர் உபதேசம் வாங்கியாச்சு. அடுத்தபடியாக உபதேசம் வாங்கின மகான் யாருன்னா பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் தான். இந்த 4 பேர் தான் முருகன்ட்ட உபதேசம் வாங்கியிருக்காங்க, வேற யாரும் வாங்கல என்பதையும் நீங்க மனதில் வச்சுக்கிறீங்க. அதனால் இந்த மகான்களை கும்பிடுறீங்கள உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? ஏன்னா நான் வேகமா வர்றேன். என்ன பலன் கிடைக்கும்? கிடைக்கும். முருகன் வந்து பாவ புண்ணிய பணக்கு பார்க்கக்கூடியவர். அருணகிரிநாதர் வந்து முருக பக்தரே கிடையாது. அவங்க முன்னோர்கள் தான் முருக பக்தர்கள். அவர் அறியாமலேயே முருகான் சொல்றாரு, ஆட்கொள்றாரு திருவண்ணாமலையில கிளிக்கோபுரத்திலிருந்து விழுகும் போது. அதனால நாம் செய்யக்கூடிய புண்ணியங்கள் பலன்கள் சாமி கும்பிடுறது நம்மளுடைய சந்ததியருக்கு போய் சேரும் என்பதில் எந்த ஐயமுமே இல்லை. இதற்கு அருணகிரிநாதர் உதாரணம், எத்தனையோ பேர் உதாரணம். அதனால வந்து நான் நினைக்கிறேன், இந்த ரொம்ப பேர் இங்க போயிட்டோமே, அங்கே ஒரு வேலை இருக்கு, இங்க ஒரு வேலை, அதை நினைக்கவே கூடாது. அப்படி நினைச்சா பலன் கிடைக்காது. நீங்க வந்து 10 ரூபா சாமிக்கு செலவழிச்சீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா கிடைக்கும். 1000 ரூபாய் செலவழிச்சீங்கன்னா லட்சம் ரூபா கிடைக்கும். இது வந்து வரலாற்று உண்மை. திருமுருகா கிருபானந்த வாரியார் சொல்றாரு, இந்த மாதிரி நேரம் செலவாகுது, இந்த நேரம் தான் பொன்னான நேரம். இந்த செலவழிக்கிறது தான் நீங்க பொன்னான நேரம். மற்ற நேரம்லாம் டிவி அதெல்லாம் வேஸ்ட். இந்த நேரம் தான் பொன்னான நேரம். சாமிகள் சொல்றாரு, ஒரு பொற்குவியல் இருக்கு, அதுக்குள்ள கையை விட்டா என்ன வரும்? வைரம் தானே வரும், பொற்குவியல் தானே வரும். அதனால் இதுக்குன்னு நேரம் ஒதுக்கி நீங்க வணங்கணும் அப்படின்னு சாமி சொல்றாரு. இந்த வழிபாட்டுக்கு வந்துட்டு ஜாமான்களை கொடுத்துட்டு ஓடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. இருந்தா சாமி வந்து அப்படி பூஜை பண்றவங்க யாரு? அவர் வரல, காசு கொடுத்துட்டு போயிட்டாரு. காசை சுட்டி வச்சு அப்படி சுண்டி விட்டுருவாராம், எடுத்துட்டு போக சொல்லுங்கன்னு. வந்தால் பூஜைக்கு இருக்கணும், கலந்துக்கிறேன்னு, எல்லாருமே எல்லா வழிபாடும் செய்யணும். சும்மா வந்தா காசை கொடு, காசு யார்ட்ட இல்லை சொல்றாரு சாமி. அண்டமெல்லாம் அணுக்கடையாய் சண்ட சராசரம் எல்லாம் பண்டமென நீ படைத்ததால் உனக்கு இசைக்க ஒரு பரிசும் காணேன். யார் சொல்றா? பாம்பன் சாமி சொல்றாரு. அண்டமெல்லாம் படைத்தது நீ, எல்லா பொருளையும் படைத்தது, பணம் காசு பொருள் செல்வம் எல்லாம் படைத்தது, உணவு படைத்தது, உனக்கு இசைக்க ஒரு பரிசும் காணேன். ஒரு பரிசு கூட இல்லையே முருகா எனக்கு. உனக்கு படைக்க என்கிட்ட என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. எல்லாமே நீ அவர் கொடுத்தா நீங்க கொடுக்குறீங்க, அவ்வளவுதான். That's all. வேற நீங்க ஒண்ணும் கொடுக்கல.
பாடுறது கொஞ்ச நாள், செய்யறது நிறைய புண்ணியம் செய்யுங்க, உங்க சந்ததிகளுக்கு அது உதவும். நீ என்ன ஒரு திருமூலர் மாதிரி 3000 ஆண்டுகள் வாழ்ந்துட போறீங்களா? 3000 ஆண்டுகள் வாழ்ந்து 3000 பாடல்கள் பாடினார் திருமூலர். அவர் என்ன சொல்றாரு? ஒண்ணுமே இல்லை, புண்ணியத்துக்கு 4 வழி சொல்லியிருக்காரு. இந்த வில்வருக்கு கொஞ்சம் பறிச்சு முருகனுக்கு போடுங்கன்னு சொன்னீங்கன்னா, கழுவி முருகனுக்கு போடுன்னு சொன்னா அது புண்ணிய கணக்கில் ஏறிடுமா. அடுத்தபடியாக பசுக்கு ஒரு வாயுரை, இந்த அருக்கு புல்லு நல்லா அலசி பசிக்கு ஒன்று கொடுத்தீங்கன்னா உங்க புண்ணிய கணக்கு ஏறிடுமா. யாவருக்குமா ஒரு கைப்பிடி, சாப்பிடும் ஒரு கைப்பிடி காக்கா குருவிக்கு அதை கொண்டு போய் வைங்க, உங்களுக்கு புண்ணிய கணக்கில் ஏறிடுமா. அடுத்து வந்து யாவருக்குமா ஒரு இன்சொல், நல்ல சொல்லுகளை சொல்லுங்க, யாரையும் கடிந்து பேசிடாதீங்க. எனக்கு ஒரு 10,000 ரூபா வேணும் செலவுக்கு அப்படின்னா, இல்லையாப்பா நீ நான் எங்கே கேளு, சாமியை கும்பிடுப்பா, இருந்தால் நான் கொடுத்துரு, அப்படி ஒரு இன்சொல் தான் சொல்லணுமா. பாப்பா பாப்பா அப்படிலாம் சொல்லவே கூடாதான். இது நாளை செஞ்சாவே உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் யார் சொல்றா? 3000 ஆண்டுகள் வாழ்ந்து 3000 பாடல் பாடிய 330 உரைகள் எழுதிய மூலச்சித்தர் திருமூலர் பதிவு பண்றார். ஆமா, சாமியை எண்ணற்ற பாடல்கள் படிச்சிருக்காரு. பஞ்சாமிர்தம் படிச்சிருக்காரு, முருகனே வந்து கேட்டிருக்காரு. அதே மாதிரி அவருக்கு வெப்பு நோய் வந்துருச்சு, குமார சம்பவத்தை படிச்சிருக்காரு, வெப்பு நோய் போயிருச்சு. அடுத்தது மாதிரி உன் மேல எல்லாரும் பதியங்கள் பாடியிருக்காங்க. சண்முக கவசத்தை பாடுறதுக்கு மேலவாசல் முருகன் 1891 மேலவாசல் முருகன் எடுத்து கொடுத்து அவர் பாடியிருக்காரு. இன்று ஒன்றை மட்டும் கேட்டுக்கிறீங்க, இந்த பாடல் பூரா யார் எழுதுறது? மாணிக்க வாசகர் எழுத சிவபெருமான் சொன்னாரு. ஒன்லி ரைட்டர் தான் பாம்பன் சாமி, ரைட்டர் தான். சொல்றது பூரா இறைவன். இது காஞ்சி பெரியவரே பதிவு பண்ணியிருக்காரு. சொல்றது பூரா இறைவன், எழுதுறது தான் இவங்க வேலை. அதனால் ஒருத்தருக்கு குழந்தை இல்லை, 11 வருஷமா குழந்தை இல்லை, டாக்டர் எல்லாம் கைவிட்டுட்டாங்க, நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஏ அவன் என்னடா டாக்டர் சொல்றது? பாம்பன் சாமி இருக்கார், முருகன் இருக்கார், ரெண்டு பேரையும் கும்பிடு. இந்தா வேர்க்குழவி வேற்கைன்னு சாமி படிச்சிருக்கார், படி, உனக்கு குழந்தை வரலாம் என்னன்னு நான் கேட்கிறேன்னு சொன்ன உடனே 11 வருஷம் கழிச்சு அவனுக்கு குழந்தை பிறந்துச்சு, பெண் குழந்தை பிறந்துச்சு, இறந்தே பிறந்துச்சு. அழுதான். அடுத்து உனக்கு குழந்தை வேண்டும், கவலைப்படாத. அடுத்து ஆண் குழந்தை, கண்ணன் பேர் வச்சிருக்காங்க. என்னடா கண்ணன் பேர் வச்சிருக்கேடா, முருகன் பேர் வைக்கணும்னு சொன்னேன். சிரிச்சுக்கிட்டே இருந்தான். பரவாயில்ல, எந்த பேர் வச்சாலும் சரி, சரி இறைவன் பேர் தான். அப்படி சாமி வேர்க்குழவி வேற்கை படிச்சிருக்காரு. விபத்து ஏற்படாத ரதபந்தம் படிச்சிருக்காரு. கல்வி வேலைவாய்ப்பு தொழிலுக்கு சஸ்திரபந்தம் படிச்சிருக்காரு. சாமி படிக்காத பாடல்களே கிடையாது. அட்டட்ட விக்கிர நிலை, அட்டாட்ட விக்கிர நிலை, புற்றுநோயை குணமாக்கக்கூடியது. 6666 பாடல்களும் முருகன் சொல்லி பாம்பன் சாமி எழுதுனது. திருநெல்வேலி கோயிலுக்கு போயிருக்காரு. அங்கே போய் கோபுரம் சேதமடைஞ்சிருக்கு, நான் சன்னியாசி, இந்த கோயிலை எப்படி கட்ட முடியும்னு சொன்னாங்க.
கட்ட முடியாதுதான். நான் ஒரு பதியம் பாடுறேன், அடுத்த வருஷம் இந்த கோயில் செழித்து பூ அப்படியே செழித்து அப்படியே புது பொலிவுடன் இருக்குன்னு பாடுறாரு. திருநெல்வேலி கோயில் சீருடையார் என்னை சேர அணைப்பவனே, ஏருடை வானவர்கள் நிதம் ஏத்தும் பராபரனே, நாருடை ஆருடை வேலவனை நெல்லையப்பர் விமான உரை நாருடை யோமனை நாட்டத்தை பூர்த்தி செய்யன்னு முடிச்சிருப்பார் முதல் பாடல். ரெண்டாவது வந்து சங்கையில் உண்புகளை தினம் சாட்சி எந்த பிரான் இங்கனை உயிர்த்தவர் உனையின்றி எவர்களால் அங்கியின் மேனியனை நெல்லையப்பர் விமான உரை பந்தமிழா என் வழி பாட்டினை பூர்த்தி செய்ய முடிச்சிருப்பார். அடுத்த வருஷமே அந்த கோயிலில் தடபுடலா கும்பாபிஷேகம். மகான்கள் பாட்டு என்றைக்குமே பொய்யாகாது, இறைவன் சொல்லி எழுதுறது. அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் ஒரு அம்மா மேலவாசல் முருகன் கோயில் அழுதுச்சு, படி பாம்பன் சாமியை கும்பிடு, முருகனை கும்பிடு, வேர்க்குலை வேர்க்கையை படி. அங்கிருந்து போன் பண்ணுது, 9 வருஷமா குழந்தை இல்லை குழந்தை. ஒரு ஐயர் விட்டு அம்மா 5-6 அம்மா படிங்க குழந்தை. இப்படி 11 வருஷமா ஒருத்தர் குழந்தை இல்லை, 10 வருஷமா குழந்தை இல்லை, 8 வருஷமா குழந்தை இல்லை. எல்லாத்துக்கும் சாமியை வந்து ஆனால் ஒன்றை மட்டும் நான் வச்சுக்கிறேங்க, ஜீவகாருண்யம் மிக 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 மிகவும் முக்கியம். புலால் தவிர்க்கணும், உத்திராட்சம் போடணும், திருநீர் அணியணும். சாமி சைவ சமய சரபத்துல எழுதியிருக்கு, உத்திராட்சம் போடணும், 5 முகம் போடுங்க. அதனால வந்து வாழ்க்கையில வந்து இன்னும் நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு, சொல்லுவோம். இப்போ முருகனுக்கு அபிஷேகம் நடக்கிறதுனால நான் பேசினா மணிக்கணக்காக பேசுவேன். இருந்தாலும் வந்து பூஜை ரொம்ப முக்கியம். அதனால முருகனுடைய பூஜையை முதல்ல கலந்துக்கிறங்க, அப்புறம் நம்ம பேசுறத பின்னாடி பேசுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு, பாம்பன் சுவாமிகளுக்கு, எல்லாருடைய திருவடிகளுக்கு வணக்கம்.